இன்றைக்கி நம்மளுடைய breakfast and lunch box recipe என்னங்கிறத பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நாலு காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். அது கூடவே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, எப்பவும் இல்லை காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறணும் நம்ம அரைக்கிறதுக்காண்டி. நான் கலருக்காண்டி காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து lunch பாக்ஸுக்கு நான் idly தாங்க கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு அஞ்சு பெரிய தக்காளி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து பல் அளவு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சின்ன பல், அதனால் பெருசாக இருந்தால் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லையா, நம்ம ஊற வச்ச மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்க்குறேங்க, ரொம்ப கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டி எடுத்த தக்காளியையும் சேர்த்துட்டு கூடவே வந்து உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி சேர்த்துருக்கறனால தண்ணி எதுவும் தேவைப்படாது நம்மளுக்கு. பாருங்கள், கலரே சும்மா சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப காரம்லாம் இருக்காது. நான் இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன் ஸ்நாக்ஸுக்காண்டி கொடுக்குறதுக்கு. ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த சட்னியையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் வந்து சேர்த்துருக்கோம், எதையுமே நம்ம ஏற்கனவே வதக்கவே இல்லை. நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து அந்த கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நான் வந்து இந்த ஒரு பெரிய கிளாஸில் தண்ணி குடிக்கிற கிளாஸில் ஒரு ரெண்டு கிளாஸில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச மிக்சி இருக்கு இல்லையா, நம்ம மிக்சிலேயே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்சி எல்லாமே கழுவி அந்த ஒட்டி இருக்கிறது எல்லாமே எடுத்துடலாம். நம்ம இந்த சட்னி வந்து தண்ணியாக தாங்க இருக்கும், ஆனால் அதே நேரம் ஒரு திக்னஸ்ஸாகவும் இருக்கும். அந்த திக்னஸோடைய சீக்ரெட் வந்து இந்த idly மாவு தாங்க. நான் வந்து சின்ன கரண்டியில் தான் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இது வந்து நேற்று நைட்டு ஆட்டின idly மாவு பார்த்தீங்களா. எங்கிட்ட idly வந்துட்டு இருக்கு இல்லையா, நேற்று நைட்டு நான் அரைச்சி வச்சு இன்றைக்கி காலையில் நான் அதை யூஸ் பண்ணுறேன். ரொம்பவும் பழைய புளிச்ச மாவை யூஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி நிறையா சேர்த்துருக்கோம், அதனால மாவும் புளிச்சு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது சட்னி. இது வந்து ரோட்டு கடை ஸ்டைலில் செய்கிற தக்காளி சட்னி. இந்த ரோட்டு கடையிலலாம் வந்து சைடில் idly ஊற்றிக்கிட்டு இருக்கையிலே அதுலேருந்து மாவு எடுத்து தான் வந்து கலக்கி ஊற்றுவாங்க சட்னிக்கு. ஏன்னா அதுதான் ரொம்ப புளிச்ச மாவு ஊற்றுனோம்னா நல்லா இருக்காது.
மாவு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குங்க. நான் வந்து இந்த கரண்டியில் தான் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சி கழுவி வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, இப்போ நம்ம போட்டது வந்து நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியையும் சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச idly மாவு இருக்குல்ல, அதை திரும்பவும் கட்டி இல்லாமல் ஒரு டைம் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சிட்டு கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். நம்ம டேரெக்டாக அப்படியே அந்த குழம்புலையும் மாவை தூக்கி போட்டு கிண்டலாம். ஆனால் அது என்னென்னா கட்டி கட்டியாக ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தெரியும் நம்மளுக்கு. அதனால நம்ம இந்த மாதிரி தனியாக கரைச்சிட்டு கிண்டி சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ஊற்றுறதும் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. அதனால கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான். சூட சுட நம்மளோட இட்லியை வந்து வச்சுட்டு பஞ்சு பஞ்சான சாஃப்டான idly. அதுக்கு மேலே வந்து இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னியை வந்து அப்படியே ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிடணும். அந்த இட்லியை நார்மலாக நம்ம தொட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிடக்கூடாதுங்க, அப்படியே பிசைஞ்சு சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டான இட்லிக்கும் நல்லா வந்து சூப்பரான ஒரு தக்காளி சட்னிக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் நம்மளுடைய ரோட் சைடு தக்காளி சட்னி. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப லேசியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பண்ண போகிறேன். இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே வந்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இன்றைக்கி வந்து நான் ரெண்டு முட்டை சேர்க்குறேன். ஸோ நம்ம வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா ஹெவியாக பண்ணிட்டோம். சாட்டர்டே வந்து ஸ்கூலு இருக்குது சாட்டர்டேயும், அதனால் கொஞ்சம் லைட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு, கொஞ்சம் ஒரு லேசியான பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம வெட்டி எடுத்த கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டின ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த காய் தான் கேப்சிகம் தான் போடணும் இல்லை, குடமிளகா இல்லாட்டி உங்கள்கிட்ட வேறு என்ன காய் இருக்கோ நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி முழுசாக போடலைங்க, ஒரு பாதி தக்காளி விதையெல்லாம் இல்லாமல் அந்த தக்காளி மட்டும்தான் சேர்க்குறேன். ஒரு மாதிரி பார்க்குறதுக்குமே சாப்பிட்றதுக்குமே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கும்ல, அதனால் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நம்ம எடுத்து வச்ச முட்டை பேட்டரை ஊற்றிடலாம் அதில். ஸோ ரெண்டு முட்டை, கொஞ்சம் காய்கறி, வெங்காயம், கேப்சிகம்லாம் சேர்த்துருக்கோம். ஒரு ஆளுக்கு ஃபில்லிங்காகவே இருக்கும் இது. உங்களுக்கு நம்ம சேனலோடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா Orange Spoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வந்து ஒரு வெஜ்ஜி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காண்டி. லஞ்சுக்கு வந்து நான் இன்றைக்கி idly தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி ரைஸ்லாம் எதுவும் பண்ணலை. கூடவே வந்து நம்ம செஞ்ச ரோட் சைடு தக்காளி சட்னியும் நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா சக்கரவள்ளி கிழங்கு தான் இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு. அவ்வளோதான், இன்றைக்கி நம்மளுடைய breakfast and lunch box menu இதுதான்.